எல்லாருக்கும் வணக்கங்க. Bigg Boss season 8ஓட ஹோஸ்ட் யார்? இதுதான் தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட பெரிய ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு கேள்வியாக இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட 7 வருஷம் Bigg Boss நிகழ்ச்சியை kamal சார் வந்து வெற்றிகரமாக தொகுத்து வழங்கியிருக்கார். பட் kamal சார் வந்து இந்த நிகழ்ச்சியை வந்து நடத்த ஆரம்பித்த அந்த வருஷத்துலேருந்து போன வருஷம் வரைக்குமே ஏகப்பட்ட விமர்சனத்தை kamal சார் வந்து சந்திச்சிருக்கார். ஸோ போன வருஷம் நடந்த ஒரு சில சம்பவத்தினால இந்த நிகழ்ச்சியிலேருந்து இந்த வருஷம் kamal சார் வந்து விலகிட்டதாக நிறைய பேர் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஏன்னா போன வருஷம் யாருமே எதிர்பார்க்காத ஒரு சம்பவம் வந்து Bigg Boss நிகழ்ச்சியில் நடந்துச்சு. உங்களுக்கு நல்ல ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன், ரெட் கார்டு. ஸோ இந்த ரெட் கார்டு மேட்ரை வச்சு kamal சாரை வந்து சோசியல் மீடியாலும் சரி, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் சரி, இந்த Bigg Boss பார்க்குறவங்க அனைத்து பேருமே வந்து அந்தளவுக்கு விமர்சனம் பண்ணாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா kamal சாரோட அந்த இமேஜை வந்து டேமேஜ் பண்ணுற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ உச்சக்கட்ட விமர்சனம் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் வந்து kamal சார் வந்து இந்த விமர்சனத்துக்கு எதுக்குமே வந்து பதில் சொல்லாமல் சைலண்டாக தான் இருந்தாங்க. பட் நான் எதிர்பார்த்தேன், என்ன மாதிரி ஒரு சில பேர் எதிர்பார்த்துருக்கலாம், நடக்க போகிற Bigg Boss 8ஓட ஹோஸ்ட்டாக kamal சார் இருக்க போகிறதே கிடையாது. ஏன்னா அந்தளவுக்கு ட்ரோல் பண்ணாங்க, அந்தளவுக்கு விமர்சனம் பண்ணாங்க 7வது சீசனில். பட் பிரதீப் ரங்கநாதன் அவங்களுக்கு ஆதரவாக வந்து செயல்பட்ட மாதிரியே தெரியல. kamal சாருக்கு வந்து அந்த அவரோட இமேஜை வந்து டேமேஜ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் இந்த அளவுக்கு பிரதீப் ரங்கநாதனை உயர்த்தியும் kamal சாரை தாழ்த்தியும் பேசினாங்க. பட் kamal சாரை பொறுத்த வரைக்கும் இந்த Bigg Boss நிகழ்ச்சியை இவர் நடத்துறதுக்கு கிட்டத்தட்ட வந்து 100 கோடி ரூபா சால்ரி வாங்கியிருக்காரு. ஸோ இந்த 8வது சீசனை நடத்துறதுக்கு kamal சார் வந்து விருப்பம் தெரிவிக்கலை. நான் தற்காலிகமாக வந்து விலகிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாப்புல. இதை உடனே வந்து விஜய் டிவியால் ஏற்றுக்க முடியல, Bigg Boss டீமால் ஏற்றுக்க முடியல. உடனே வந்து kamal சார்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. ஸோ இந்த பேச்சுவார்த்தையில் kamal சாருக்கு வந்து சாலரியாக ஒதுக்கப்பட்ட அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா 150 க்ரோ. ஸோ இந்த 150 க்ரோ வந்து வாங்கிட்டு Bigg Boss 8 இவர் வந்து ஹோஸ்ட் பண்ணலாம். பட் ஆனால் kamal சார் வந்து விருப்பப்படலை. எப்படியும் 4-5 வருஷம் கழித்து தான் kamal சாரை திரும்பவும் Bigg Bossில் வந்து பார்க்க போகிறோம். அந்தளவுக்கு பீப்புள் kamal சார் வந்து ஹேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இருந்தாலும் kamal சார் வந்து இப்படியாப்பட்ட ஒரு முடிவு எடுக்க முக்கிய காரணமே வந்து பிரதீப் ரங்கநாதன் அவங்களுக்கு ரெட் கார்டு கொடுத்தது தான், போன சீசனில் நடந்த இந்த இஷ்யூ தான் அப்படின்னு ஒரு சில பேர் சொன்னாலும் உண்மையான காரணம் என்னன்னா இந்த விஷயம்தான். இப்போ நான் சொல்ல போகிறேன்ல, இதுதான் உண்மையான ஒரு காரணம். சினிமாவில் kamal சார் கவனம் செலுத்த ஆரம்பிச்சிட்டாரு. 1000 கோடி டார்கெட் பண்ணுற ஒரு படத்தை கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காரு. ஸோ விக்ரம் படம் எதிர்பார்த்த ஒரு வரவேற்பு கிடச்சிச்சு. ஸோ அமோக வெற்றி படமாக உருவானுச்சு. இந்த விக்ரம் படம் வெற்றியினால் kamal சாருக்கு வந்து ஒரு உத்தியோகம் வந்திருக்கு. ஸோ கிட்டத்தட்ட வந்து பூஸ்ட்னு சொல்லலாம். ஸோ ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் சினிமாவில் நடிக்கணும்னு விருப்பப்படுறாங்க அப்படிங்கிறத kamal சார் புரிஞ்சுக்கிட்டு பேன் இண்டியா லெவலில் 1000 கோடி கலெக்ட் பண்ணுற ஒரு தமிழ் படத்தை நம்ம நடிப்பில் கொடுத்துடணும் அப்படிங்கிறது தான் kamal சாரோட தற்போதைய டார்கெட்டாக இருக்குது. ஸோ எல்லாரோட டார்கெட்டும் இதுவாக இருந்தாலும் kamal சார் வந்து அதை நோக்கி ரொம்ப தீவிரமாக போயிட்டுருக்காரு. ஸோ ஏகப்பட்ட கமிட்மெண்ட் வந்து சினிமாவில் இருக்குது. ஏகப்பட்ட படங்களில் kamal சாரை தொடர்ந்து நம்ம வந்து பார்க்க தான் போகிறோம். எல்லாமே பேன் இண்டியா லெவலில் ரெடியாக வர போகிறோம். எல்லாமே வந்து ஹை பட்ஜெட் மூவி. ஸோ கிட்டத்தட்ட வந்து அரசியல், சினிமா இந்த ரெண்டுலேயுமே வந்து இப்போ முழுமையாக வந்து கவனம் செலுத்திட்டு இருக்காரு. இந்த ரெண்டை தவிர்த்து வேறு எதுலையுமே கவனம் செலுத்தக்கூடாது அப்படிங்கிறது தான் kamal சாரோட மைண்ட் செட்டாக இருக்குது. அந்த அறிக்கை படித்து பார்த்தீங்கன்னா தெளிவாகவே உங்களுக்கு நல்லாவே புரியும். பட் ஆனால் வந்து தற்காலிக ஓய்வாக தான் இது இருக்குது. நான் சொன்ன மாதிரி 4-5 வருஷம் கழித்து kamal சாரை திரும்பவும் bigg Boss நிகழ்ச்சியில் நாம் வந்து பார்க்கலாம். பட் இப்போ kamal சார் வந்து ஹோஸ்ட் பண்ணலை. அந்த இடத்துல ஹோஸ்ட் பண்ண போகிற அந்த நடிகர் யார்? இதுதான் வந்து சோசியல் மீடியாவில் நிறைய பேர் வந்து தேடிக்கிட்டு இருக்கிற ஒரு கேள்விக்கான பதிலாக இருக்குது. ஸோ சமீபத்தில் இந்த கேள்விக்கான பதில் வந்து இப்போ தான் வந்து கிடச்சிருக்கு. ஸோ இதை நான் எதிரே பார்க்கல. நான் பெருசாக எதிர்பார்த்தது எஸ்டிஆர் அவர்கள் bigg Boss 8 ஹோஸ்ட் பண்ணுவார் அப்படின்னு தான் நான் எதிர்பார்த்தேன். அப்படி இல்லைன்னா வந்து ரம்யா கிருஷ்ணன் இவங்க வந்து ஹோஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்னு நான் எதிர்பார்த்தேன். ஏன்னா வந்து kamal சார் இல்லாத அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா bigg Boss நிகழ்ச்சியை வந்து ரம்யா கிருஷ்ணன் ஹோஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி bigg Boss அல்டிமேட்டு நிகழ்ச்சியை வந்து சிலம்பரசன் வந்து ஹோஸ்ட் பண்ணியிருக்காரு. ஸோ திரும்பவும் இவங்க ரெண்டு பேர்த்தில் யாராச்சும் ஒருத்தவங்கள எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி நான் நினச்சேன். என்னோட எதிர்பார்ப்பு அதுவாக தான் இருந்துச்சு. பட் ஏன்னா எதிர்பார்த்த விதமாக வந்து bigg Boss நிகழ்ச்சியை வந்து சூர்யா அவர்கள் தொகுத்து வழங்க போகிறாரு, சிலம்பரசன் மாட்டேன்னு சொல்லிட்டாரு. அதே மாதிரி ரம்யா கிருஷ்ணனுக்கு டைம் இல்லை, அவங்களும் வந்து மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ சிலம்பரசனை பொறுத்த வரைக்கும் bigg Boss நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு கட் அண்ட் ரைட்டாக சிலம்பரசன் சைடு சொல்லிட்டாங்க. ஸோ சூர்யா சார் வந்து நோன்னு சொல்லலை, ஓகேன்னு சொல்லலை, இருந்தாலும் வந்து பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு அப்படிங்கிற செய்தியெல்லாம் படித்து பார்க்குறப்ப ஒருவேளை வந்து சூர்யா சார் வந்து bigg Boss 8 வந்து ஹோஸ்ட் பண்ண போகிறாரா அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நினச்சேன். எனக்கு உண்மையிலேயே செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும் இந்த தடவை இந்த வருஷம் bigg Boss சீசன் 8 அப்படிங்கிற மாதிரி நினச்சேன். ஏன்னா சூர்யா சார் வந்து செம்ம போல்டான ஒரு ஆள். ஸோ கட்டன் ரீட்டாக பேசக்கூடியவர், தப்பு எது சரி எதுன்னு சரியாக பிரித்து பார்க்கக்கூடிய ஒரு நபர். kamal சார் மாதிரியே சூர்யா சாரும் அந்த கேப்பபிலிட்டி இருக்குது. ஸோ பட் ஆனால் வந்து ஏகப்பட்ட படத்தில் வந்து இவர் வந்து நடிச்சிட்ருக்காரு. ஒரு சைடு வந்து கங்குவா வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் ப்ரொமோஷனில் ரெடி ஆகிட்டு இருக்காங்க ஒட்டுமொத்த டீமும். ஸோ ஒரு சைடு வந்து சூர்யா 44 படத்தோட ஷூட்டிங் வந்து நான் ஸ்டாப்பாக போயிட்டுருக்கு. தற்சமயம் வந்து படத்தோட ஷூட்டிங் வந்து நிப்பாட்டப்பட்டிருக்கு. பட் ஆனால் வந்து இப்படியாப்பட்ட ஒரு சூழலில் வந்து சூர்யா சார் வந்து எப்படி வந்து bigg boss 8 வந்து ஹோஸ்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற கேள்வி எனக்குள்ளே இருந்துக்கிட்டு தான் இருந்துச்சு. ஸோ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா bigg boss 8 வந்து இவர் தான் ஹோஸ்ட் பண்ண போகிறாரு அப்படிங்கிற நியூஸ் வந்து எங்கே பார்த்தாலும் பரவ ஆரம்பிச்சிருக்கு. அந்த நியூஸை வந்து படித்து பார்க்குறப்ப உண்மையிலே வந்து செம்ம செம்ம சர்ப்ரைஸாக தான் இருக்குது. ஏன்னா சூர்யா சார் வந்து இந்த சீசனை வந்து தொகுத்து வழங்கலை அப்படிங்கிற மாதிரி தெரிய வந்திருக்கு. இது வந்து ஃபைனலாக முடிவு பண்ண ஒரு விஷயம். சூர்யா சார் வந்து நோன்னு சொல்லிட்டாங்க. ஸோ எனக்கு டைம் கிடையாது அப்படிங்கிறது தான் இவங்களோட பதிலாக இருந்திருக்கு. ஸோ kamal சார் இடத்த நிரப்ப போகிற அந்த நடிகர் இவர் தான் அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைச்ச நாள்லேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் இவரை பற்றி தான் அதிகமாக பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இவரோட அந்த ஹோஸ்டிங் பார்த்தீங்கன்னா 2-3 நிகழ்ச்சியில் இருக்குது. ஒரு நிகழ்ச்சி வந்து சாமானிய மக்களை வந்து சந்தித்து ஒரு நேர்காணல் மாதிரி ஒரு நிகழ்ச்சி வந்து சன் டிவியில் நடத்தினார். அதே மாதிரி அதே சன் டிவியில் வந்து குக்கு வித் கோமாளி மாதிரி ஒரு நிகழ்ச்சி வந்து சமையல் நிகழ்ச்சி வந்து நடத்தினார். ஸோ இந்த ரெண்டு நிகழ்ச்சியுமே இவர் தான் வந்து ஹோஸ்ட் பண்ணியிருந்தார். பட் ரெண்டு நிகழ்ச்சியுமே பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட வெற்றிகரமாக சென்றடையலை. ஸோ ரெண்டு நிகழ்ச்சியுமே தோல்வியை தான் சந்திச்சிச்சு. எப்போ ஆரம்பித்தாங்க, எப்போ முடித்தாங்க, எப்போ இழுத்து மூடினாங்க அப்படின்னு யாருக்குமே தெரியாத அளவுக்கு இப்படி ஒரு நிகழ்ச்சி வந்துச்சா, இந்த நிகழ்ச்சியை இவர் தான் வந்து ஹோஸ்ட் பண்ணாரா அப்படின்னு யாருக்குமே வந்து தெரியல. ஸோ எல்லாருக்குமே வந்து பெரிய ஒரு சர்ப்ரைஸாக இருந்தாலும் ஒரு சில பேர் யோசிக்கிறது என்னன்னா, இந்த நிகழ்ச்சியை இவரால் வந்து kamal சார் மாதிரி வெற்றிகரமாக நடத்த முடியுமா, அந்த அளவுக்கு கேப்பபிலிட்டி இவர்கிட்ட இருக்கா அப்படின்னு தான் கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க, அப்படின்னு தான் யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ நானும் அதை பற்றி யோசிக்கிறப்ப ஆமாம் இல்லை, இவரால் வந்து வெற்றிகரமாக இந்த ஷோவை வந்து நடத்த முடியுமா அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஸோ அந்த நபர் வேறு யாரும் இல்லை, Vijay Sethupathi. ஸோ சேதுபதி அண்ணா bigg boss 8 வந்து தொகுத்து வழங்க போகிறதா நியூஸுகள் வந்திருக்கு. இது கன்ஃபார்மான நியூஸ் அப்படின்னு வந்து தெரிய வந்திருக்கு. ஸோ கூடிய சீக்கிரமே இது சம்பந்தமான அனௌன்ஸ்மெண்ட் விஜய் சைடு மூலமாக வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் வந்து இப்போ ஃபைனல் பண்ண ஸோ பட் ஆனால் வந்து இப்போ ஃபைனல் பண்ணப்பட்ட ஒரே நபர் Vijay Sethupathi தான் அப்படிங்கிற மாதிரி தெரிய வந்திருக்குங்க. ஏன்னா Vijay Sethupathi தான் bigg boss 8ஓட ஹோஸ்டாக இருக்கணும் அப்படின்னு வந்து bigg boss டீமும் விஜய் டிவி நிறுவனமும் விரும்புகிறாங்க. ஸோ அதனால தான் தொடர்ந்து இவர்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தாங்க. இவர் ஓகேன்னு சொல்லியிருக்காரு, அக்ரிமெண்ட்டில் இன்னும் சைன் பண்ணலை. ஸோ அதனால தான் சொன்னேன், இவரால் வந்து எப்படி வெற்றிகரமாக இந்த ஷோவை நடத்த முடியும் அப்படிங்கிறத தெரியல, யோசிச்சு கூட பார்க்க முடியல. பட் பார்க்கலாம், kamal சார் மாதிரி இவரும் வந்து ரொம்ப நேர்த்தியாக பேசக்கூடிய ஒரு நபர் தான். ஸோ தமிழை அந்த அளவுக்கு அழகாக வந்து உச்சரிப்பார். ஸோ ரொம்ப ரொம்ப போல்டாக பேசக்கூடியவர். ஸோ கட்டன் ரேட்டாக பேசக்கூடிய நபரில் இவரும் ஒரு ஆள். kamal சார் இடத்த விஜய் சேதுபதியால் நம்ம பூர்த்தி பண்ண முடியுமா இல்லையான்னு நம்ம பொறுத்திருந்தான் பார்க்கணும். பட் ஆனால் வந்து இது அதிகாரப்பூர்வ ஒரு அறிவிப்பு கிடையாது, இது கன்ஃபார்ம் லிஸ்ட்டு மட்டும்தான். ஒருவேளை வந்து வருங்காலங்களில் இந்த அனௌன்ஸ்மெண்ட் வரத்துக்கு முன்னாடி இந்த லிஸ்ட்டு மாறுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. பட் இப்போ வரைக்கும் bigg boss 8 Vijay Sethupathi தான் ஹோஸ்ட் பண்ண போகிறாரு. பேச்சுவார்த்தை ஃபைனலிஸ்ட் அடைஞ்சிருக்கு. ஸோ ஓகே சொல்லியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி தான் நியூஸ் கிடச்சிருக்கு. ஸோ ஆகஸ்ட் 15 அன்னைக்கு, அப்படி இல்லைன்னா ஆகஸ்ட் 25 அன்னைக்கு bigg boss சம்பந்தமான 8வது சீசனோட ஹோஸ்ட் யார் அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். அன்னைக்கு தான் விஜய் டிவி மூலமாக ஒரு ப்ரோமோ ரிலீஸ் ஆக போகுது. அந்த ப்ரோமோவில் bigg boss யார் அப்படிங்கிறத ரிவீல் பண்ண போகிறாங்க. ஸோ விஜய் சேதுபதியாக இருந்தால் உண்மையிலே வந்து செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். பட் ஆனால் வந்து ஏகப்பட்ட சம்பவத்துக்கு பதிலடி கொடுக்குற மாதிரி இந்த நிகழ்ச்சியை இவர் வந்து நடத்துவாரா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். பட் ஆனால் வந்து kamal சார் இடத்த விஜய் சேதுபதியால் பூர்த்தி பண்ணவே முடியாது அப்படிங்கிறது தான் என்னோட ஒப்பீனியனு. ஓகேங்களா? Thank you.